ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டே டு டே லைஃப்பில் வர அத்தனை பிரச்சனைக்கும் தீர்வு சின்ன சின்ன பரிகாரம் மூலமாக போட்டிருப்பேன். பிரச்சனைகளை கடந்து பயந்து ஓடவே ஓடாதீங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். தவறான முடிவுக்கு போகவே வேண்டாம். நான் ஒரு அம்மாவா சகோதரியாக உங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்து உங்கள் பிரச்சனைக்கு நான் யூடியூப் சேனல் மூலமாக தீர்வு சொல்கிறேன். சின்ன சின்ன பரிகாரங்கள் அஞ்சு ரூபா பத்து ரூபா உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். ஒரு இப்போ கைக்கு கொடுத்து தூக்கி விடுறதுக்கு தான். அதுக்கப்புறமா நீங்கள் ஏறி வந்துடுவீங்க. இதுக்கு வந்து இருக்குது. அதனால் எல்லா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருக்கானாலும் இதை வந்து பிரச்சனைகள் இருக்காங்கனாக்கா ஒரு உதவியாக வந்து இந்த சேனலை பார்த்து உங்களுக்கு பணம் சொல்லுங்கள் பரிகாரத்தை. அதோடு இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் தீரலை, நமக்கு வந்து வேறு ஏதாவது வழியை காமிங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நீங்கள் பேர் ராசி நட்சத்திரம் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்புங்க. நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். அது மூலமாகவும் வந்துடலாம் வெளியில். ஓகேங்களா? அதனால் நீங்கள் அதை பற்றி கவலையே படாதீங்க. எங்கே போய் நீங்கள் ஊர் ஊராக கோவில் கோவிலாக சுற்றணும்னு அவசியமே கிடையாது. ஈஸியாக பிரச்சனையை வந்து தீர்த்துடலாம். ஆனால் ஒன்று என்னன்னாக்கா நல்ல விதமான கோரிக்கையாகவும் நல்ல முயற்சிகளாகவும் இருந்ததுனாக்கா பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணி உங்கள் பிரச்சனைகளை தீர்த்துக்க முடியும். நிறைய வந்து நம்ம ஊரில் வந்து தங்கம் வந்து ஒரு மெயினான விஷயமா எடுத்து தங்கம் வந்து சேரவே சேராது. சில பேருக்கு என்ன வாங்கி வச்சாலுமே போயிடும். ஏதாவது விற்றுருவாங்க, இல்லைன்னா ஏதாவது வந்து அடமானத்துக்கு போயிடும். அதுக்கப்புறம் திருப்பி எடுக்கவே முடியாது. இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து அதுக்கெல்லாம் கலங்கவே கலங்க வேண்டாம். நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா ஒரு சின்ன ம தங்கம் நிறையா சேரறதுக்கும் உங்களோட தங்கம் உங்களை விட்டு வெளியில் போகாதமாக இருக்கிறதுக்கும் தான் இதை நான் சொல்கிறது. சின்ன மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. ஒரு சின்னதாக முடிச்சு போடுற மாதிரி இத்தினோண்டு தங்கம் ஏதாவது இந்த திருகாணியோ மூக்குத்தியோட திருகாணி ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா நம்மக்கிட்ட, அதை அதில் வச்சு முடிச்சு போட்டு யாருக்கும் கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல வச்சுருங்க. நீங்களே போய் கூட திருப்பி அதை பார்க்காதீங்க. கண்ணுக்கு தெரியாத இடத்துல எங்கே வேணாலும் வைங்க. ஓகேங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அவ்வளோதான். ஆனால் டெய்லி போய் போய் அது இருக்கான்னு பார்த்துட்டு இருக்காது. கண்ணுக்கு தெரியாத இடங்கும்போது யாருக்கும் தெரியாது, அதனால் எடுக்க மாட்டாங்க. இது வந்து உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தங்கம் மேலே மேலே கிடு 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 கிடுன்னு சேர்ந்துட்டே வரும் உங்களுக்கு. உங்களுக்கு வந்து திருப்பி அதை அடமானம் வைக்கிறதோ விற்கிறதோ இருக்காது. தங்கம் சேர்றதுக்கான அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வரும். நல்லா தங்கம் சேர்றதுனாலே பணம் வந்த மாதிரி தானே. அதனால் தங்கம் வந்து உங்களுக்கு மேலே மேலே நீங்கள் வாங்குவீங்க, கிடுகிடுன்னு சேரும். அதனால் வந்து பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணும் தங்கம் இல்லையா அது இல்லையான்னு யோசிக்காதீங்க. இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு தங்கம் சேர்றது வந்து உறுதி. வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான ஒரு அதாவது உங்களுக்கு திருப்பமாக அமைய போகிற ஒரு வே இதுக்காக நீங்கள் போகிறீங்க. அது வேலையாக இருக்கலாம், இன்டர்வியூவாக இருக்கலாம், இல்லைனாக்கா படிப்பு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், உத்தியோகம் வெளிநாட்டுக்கு போகிற உத்தியோகமாக இருக்கலாம், இல்லை வியாபாரத்திற்கான ஆர்டராக ஆர்டராக இருக்கலாம். அதாவது வந்து அது வந்து ஒரு வெற்றியை கொடுத்தா தான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு திருப்பம், அதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்காக நீங்கள் போகிறீங்க.
ஆனால் மனசுக்குள்ளே வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். ஐயோ அது கிடைக்குமா கிடைக்காதா, நடக்குமா நடக்காதான்னு ஒரு பயம் இருக்கும். பயப்படவே பயப்படாதீங்க. உங்கள் பேக்கெட்டில் போகும் பொழுது சிவப்பு கலர் மைனால் ஸ்வஸ்திக் படம் தெரியும் இல்லையா, ஸ்வஸ்திக் வரைய தெரியும் இல்லையா, அது ஸ்வஸ்திக்கு வரைஞ்சி சிவப்பு கலர் மைனால் ஒரு பேப்பரில் வரைஞ்சி அதை உங்கள் பேக்கெட்டில் வச்சுட்டு போங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றியை கொடுக்கும். நீங்கள் வந்து முடிஞ்சதுன்னா ஒரு நல்ல மஞ்சள் எலுமிச்சம்பழத்தையும் கூட எடுத்துகிட்டு போங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கும் நீங்கள் போகிற இடத்துல யார் கூட போய் நீங்கள் பேச போகிறீங்களோ அவங்களுக்கும் ஒரு நல்ல விதமான ஒரு உறவை ஏற்படுத்தி அந்த இடத்துல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணி உங்களுக்கு அந்த காரியத்தை முடிக்கிறதுக்கு வந்து எல்லா வழியையும் அது ப பண்ணி வைக்கும். இதுக்கு கம்பல்சரி நீங்கள் பண்ணுங்கள். ஒரு ஸ்வஸ்திக் படம் வரைஞ்சிக்கோங்க, கூட ஒரு மஞ்சள் எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் போகிற காரியம் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை வந்து அந்த இடத்துல உருவ உருவாகும் சூழ்நிலை ஒரு நல்ல பாசிட்டிவாக ஆகும். ஏன்னா சில சமயத்தில் போகிற இடத்துல நம்மளே போய் சொதப்பிடுவோம், இல்லைன்னா அவன் ஏதாவது கேள்வியை கேட்டால் அவன் சொதப்பிடுவான், ஏதோ ஒன்று நடந்து நமக்கு அந்த காரியம் கெட்டு போயிடும். அதனால் அதுக்கு பயப்படவே பயப்படாதீங்க. இது ரெண்டையும் எடுத்துகிட்டு போங்க. உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு நல்ல ஒரு உணர்வை வந்து இது ஏற்படுத்தும், ஒரு எனர்ஜியை ஏற்படுத்தி உங்கள் போகிற காரியத்தை வந்து அது சக்ஸஸில் கொண்டு வரும். இது வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு பவர்ஃபுல்லான தாந்திரிகம் அது. இது பண்ணி பாருங்க, ஓகேங்களா? பிஸ்னஸ் பண்ணுறீங்க, வியாபாரம் வெற்றி மேலே வெற்றி குமியணும் உங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம வந்து எங்கே இருக்கோம், ஒரு எல்கேஜி லெவலில் இருக்கோம். வெற்றி மேலே வெற்றி வேணும் நமக்கு. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு ஸ்கொயரில் வந்து ஒரு வெள்ளியில் டாலர் வாங்கிக்கோங்க. டாலர் தெரியும் இல்லையா, வெள்ளியில் ஸ்கொயரில் ஒரு டாலர் வாங்கிட்டு அதை கழுத்தில் வந்து போட்டுக்கோங்க. தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியை போடக்கூடாது எப்போவுமே. வெள்ளி டாலர் தனியாக போடுங்க. உங்களுக்கு வந்து வியாபாரத்தில் எப்படி வந்து ஒரு கிடு கிடு கிடுன்னு முன்னேற்றம் வருதுன்னு பாருங்கள். அபரிதமாக வரும் உங்களுக்கு வியாபாரத்தில் முன்னேற்றம். கண்ணை க மூடிட்டு நீங்கள் வந்து இந்த வெள்ளி டாலர் சின்னதாக ஸ்கொயரில் போட்டுட்டா போதும். இது ஒன்றும் ஒரு பெரிய செலவு கிடையாது. வியாபாரம் நடக்கிறதுன்னா வெள்ளி டாலர் கொடுக்கறதுக்கு என்ன, அதை போடுங்க. கம்பல்சரி வந்து அது வந்து சுக்கிரனுடைய இது வெள்ளிங்கிறது உங்களுக்கு வந்து அதை அந்த சுக்கிர சக்தியோடு அதை வந்து உங்களுக்கு இணைச்சி உங்களுக்கு வியாபாரத்தில் வந்து வெற்றி மேலே வெற்றி வந்து குமியும். அது பாருங்கள், நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து ஒரு எளிய பரிகாரம். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் என் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வந்து ஏதாவது ஆன்மீக பொருளோ HERBAL PRODUCTS ஓ தேவையாக இருந்ததுனாக்கா நீங்கள் என்னுடைய நம்பரில் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க, கன்சல்ட் பண்ணுங்கள். பேர், ராசி, நட்சத்திரம் கொடுங்க. நான் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருளோ இல்லைனா உங்களுக்கு HERBAL PRODUCTS தேவையாக இருந்தால் அதையோ கொடுக்குறேன். ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.